இந்த வியானாவை எதற்கு உள்ள கூட்டிட்டு வந்தாங்கன்னே தெரியல. ஏதாவது சீரியஸா பேசி போட்டியாளர்களை உளவியல் ரீதியா பாதிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் போல. ஏற்கனவே டவுன் ஆகியிருக்கும் விக்ரம் மட்டுமே அதிகம் நொந்து போனாரு. மற்றபடி வியானா செய்வதெல்லாம் கோபம் வர்ற மாதிரி காமெடி பண்ணாதீங்க அந்த ரேஞ்சில தான் இருக்கு. உண்மையிலேயே வியானாவை கூப்பிடாமவே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீலும் ஒரு பக்கம் இருக்கு. யாரு இறுதி வரைக்கும் செல்லக்கூடிய போட்டியாளர் என்று விக்ரமும் அரோராவும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஸ்கோர் போர்டுல உயர்ந்த இடத்துல இருந்து டிக்கெட்டை வெல்லக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருந்த சபரி சாண்ட்ராவிற்கு உதவ காரில் இருந்து இறங்கினார். டிக்கெட்டை பறி கொடுத்தார். அந்த நற்குணத்திற்காக அவரே ஃபைனல் செல்ல வேண்டும் என்று இருவரும் சொன்னது சிறப்பு. வினோத்திற்கு இன்னமும் பக்குவம் வரல, கோபத்தை கைவிட முடியல என்று அரோரா சொன்னது ஓகே. ஆனால் சாண்ட்ராவிற்கு நியாயம் கிடைச்சாகணும் என்கிற மாதிரி சொன்னது மட்டும் சரியில்லை. இது கொஞ்சம் ஓவரா இருந்தது. ஆறு நபர்களையும் சபையில் அமர்த்திய பிக் பாஸ் ஆபீஸ் ரூமுக்கு வாங்க என்று நொமினேஷனுக்கு அழைக்கிற மாதிரி அழைத்தார். யாரையாவது ஒருவரை காப்பாற்ற வேண்டுமெனில் ஒரு பச்சை மிளகாயை சாப்பிட வேண்டும் என்கிற சில்லித்தனமான ஒரு டாஸ்க் இந்த சிவாஜி திரைப்படத்துல வருமே, காதலியை இம்ப்ரெஸ் செய்வதற்காக பச்சை மிளகாயை சாப்பிட்டு நம்ம ரஜினி ஓடி ஆடி திரிவாரே, அந்த மாதிரி தான் இது இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்ல வந்த நம்ம வினோத் சபரியை காப்பாற்ற தண்டனையை ஏற்றது சரி. கண்ணா இன்னொரு லட்டு தின்ன ஆசையா என்று பிக் பாஸ் கேட்க, இல்ல பாஸ் ஆளுங்க வேணும் என்று எஸ்கேப் ஆனார் வினோத். ஒரே ஒரு மிளகாயை சாப்பிட்டு புத்திசாலித்தனமா தப்பிச்ச ஒரே ஒரு ஆள் இவர் மட்டும்தான். அடுத்து வந்த திவ்யா சாப்பிடுவதற்கு மிகவும் தயங்கினாங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, நிலைமையை யோசிச்சுக்குங்க, தியாகம் பண்ணாத திவ்யான்னு பட்டப்பெயர் கிடைக்கும் என்கிற மாதிரி பிக் பாஸ் நெருக்கடி தர, சாப்பிட்ட பிறகு என் நிலைமை என்னவாகும்னே தெரியல என்று சொல்லிவிட்டு சாண்ட்ராவை காப்பாற்ற முடிவு செய்தது அதிர்ச்சியோ அதிர்ச்சி. பிறகு வந்த மத்தவங்களும் சாண்ட்ராவை காப்பாற்றுவதாக சொல்லி அதிர்ச்சி தந்தார்கள். சாண்ட்ராவின் இன்னொரு முகம் வீட்டில் உள்ளவர்களுக்கு தெரியவில்லையா, அல்லது சாண்ட்ராவை காப்பாற்றினால் சபரி போல தனக்கும் மைலேஜ் கிடைக்கும் என்கிற கணக்கா, அல்லது உண்மையிலேயே சாண்ட்ராவின் மீது அனுதாபப்படுகிறார்களா? எப்படி இருந்தாலும் சபரி விக்ரமை முன்னுக்கு தள்ளிவிட்டு சாண்ட்ராவை முன்னை வைப்பது தவறான முடிவு. நான் அடிச்சது யாருக்கும் சொல்லக்கூடாது என்று பிக் பாஸ் சொல்லிவிட்டதால முகத்தை சிரித்தாட் மாதிரி வைத்துக் கொண்ட வினோத் தித்தி குதே என்கிற பாடலை பாடியது டைமிங் காமெடி. அடுத்து வந்த திவ்யாவும் மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு, உன் மூஞ்சி ஏன் இப்படி இருக்கு, எனக்கு மட்டும்தான் தெரியும், சேர்ந்து கொண்டாடலாம் என்கிற மாதிரி திவ்யாவை வினோத் அணைத்துக் கொண்டது நகைச்சுவை. எனக்கு அல்சர்லாம் இருக்கே என்று பகிர்ந்த சபரி சாண்ட்ராவை காப்பாற்றுவதாக சொன்னார். பயப்படும் பெண்கள் மாறணுமாம், அடுத்த மிளகாயையும் சாப்பிட்டு வினோத்திற்கு பணம் பயன்படும் என்று சொன்னது நல்ல விஷயம். அடுத்து சென்ற விக்ரம் உண்மையிலேயே ரொம்ப நல்லவன் என்று சபரியை காப்பாற்றினார். பிறகு இவரும் சாண்ட்ராவை காப்பாற்றி அதிர்ச்சி தந்தார். அரோராவும் இதே பாணியை பின்பற்றினார். கடைசியாக சென்ற சாண்ட்ரா சபரி மற்றும் வினோத்தை காப்பாற்றினார். உங்க தியாகத்தை கண்டு எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு, ஆனா இந்த வாரத்துல எல்லோருமே நொமினேட் ஆகியிருக்கீங்க என்று முதலில் பச்சை மிளகாய் தந்து பிறகு அல்வா தந்து விட்டார் பிக் பாஸ். ஒரு மிளகா சாப்பிட்டப்பே இதை சொல்லக்கூடாதா என்று மக்கள் அலறினார்கள். அதுக்கு பிறகு வியானா என்ட்ரி. வியானா வந்த பிறகு ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாலும் அதுவும் சொதப்பிருச்சு. ஏன்னா நான் வீட்டுக்கு வந்து இங்கிருந்து ரெண்டு பேரை வெளியில கூட்டிட்டு போறேன் அப்படின்னு வியானா சொல்ல, யாரை அனுப்பலான்னு நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்கன்னு கேட்க உடனே நம்ம விக்ரம் என்ன கூட்டிட்டு போயிருங்க, நான் இங்க நிறைய பேரை கஷ்டப்படுத்துறேன், திவ்யாவை நிறைய தடவை அழ வச்சிருக்கேன், எனக்கு எதுவுமே வேணாம், நான் வெளியே போறேன் அப்படின்னு சொன்னது வியானாவுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, நமக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆனா உண்மையிலேயே வியானா வந்தது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவங்க எதிர்பார்த்து வந்த ஒரு விஷயம் இங்க நடக்கவே இல்லை, இப்போ வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதுலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சாண்ட்ராவை எல்லாருமே காப்பாத்துறாங்களே ஏன் அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காகன்னு தெரியல. பாரு வந்து சாண்ட்ராவை தள்ளி விட்டாங்கல்ல, அதுல இருந்து டோட்டலா எல்லா விஷயமும் மாறி இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒருவேளை இப்போ சபரிக்கு வந்து பலதரப்பட்ட ரசிகர்கள் கூட்டிட்டாங்க இந்த சாண்ட்ராவை தள்ளி விட்ட பிறகு. இதே மாதிரி நம்மளும் பண்ணா நமக்கும் ரசிகர்கள் கூடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. நீங்க சொல்லுங்க, இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல யாரு வெற்றியாளரா இருப்பா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.